தமிழ்நாடு முழுவதும் தள்ளுபடி விலையில் மருந்து விற்பனை செய்யும் முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அனைத்து சமுதாய மக்களும் முன்னேற சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் மருத்துவர் ராமதாஸ் உறுதி. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என கூறுவது கோழைத்தனமானது என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அன்புமணி கண்டனம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் மரியாதை. சென்னையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவை புறக்கணித்தார் செங்கோட்டையன். ஒற்றை தலைமையே வேண்டுமென எடப்பாடி பழனிசாமி அடம் பிடித்ததுதான் அதிமுகவின் தோல்விகளுக்கு காரணம். ஓ பன்னீர்செல்வம் சாடல். ஊழல் தடுப்பு சட்டத்தில் பதிவாகும் வழக்குகளில் முதல்கட்ட விசாரணை கட்டாயமில்லை என உச்சநீதிமன்றம் விளக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் நகைகளை திருடி மாடி வீடு கட்டியது அம்பலம். மேட்டூர் அருகே வனப்பகுதியில் உள்ள ஏரிகள் வறண்டு குட்டை போல மாறியதால் வன விலங்குகள் ஊருக்குள் நுழையும் ஆபத்து. தங்கம் விலையில் பவுனுக்கு எண்பது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்து நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை.